ரொம்ப சந்தோஷம் இந்த இந்த ஊருக்கு வந்ததுக்கு.
Merci, merci beaucoup.
Merci beaucoup. Voilà, il parle français.
Merci, merci, merci.
Alors donc, je suis honoré par le ministre de Pernambuco.
Merci, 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 merci beaucoup, merci beaucoup. Ah, merci beaucoup.
Donc aujourd'hui, il y aura une démonstration de Varma Kalai, pas Varma Kalai, Silambam, Kuttu tout ça. Je suis invité par monsieur. Velou. Alors, il est venu euh, directement, il est venu au mois d'avril à Bercy, à Bercy Adidas Arena. Il est venu avec ses trois, ses, ses disciples. Donc, il m'a honoré aujourd'hui d'être là pour le onze août pour fêter la fête. நீங்க சொல்லுங்க சார், தமிழ்.
இந்த கலையா சிலம்பம் கலையானது அதாவது இன்னைக்கு வந்து பாரம்பரிய கலை, அந்த நம்மளுடைய தமிழருடைய கலை.
ஆமா
அது தமிழுடைய கலை.
ஆமா நிச்சயம்.
இது உலகம் உலகம் முழுவதும் வந்து நம்முடைய வேலு இது போல இருக்க ஆசிரியர் ஆசிரியர்லாம் வந்து நம்முடைய கலையை வந்து எடுத்துட்டு போய் அந்த மக்களுக்கு வந்து தற்காப்பு கலை எங்களுக்கு அது தற்காப்பு கலை.
ஆமா தற்காப்பு கலை. ஆமா ஆமா
அது மட்டும் இல்லாத உடல் உடல் வலிமையா இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு ஏதுவா இருக்கும்.
வலிமை. ஓகே.
இந்த கலை வந்து உடல் வலிமையாகவும் இருக்கும். மனசை கூட வந்து ஒரு திடப்படுத்துறதுக்கு வந்து இந்த கலை வந்து சிறப்பாக இருக்கும்.
ஆ இதெல்லாம் கலை.
அந்த வகையில வந்து நம்ம வேலு இப்படி உள்ள நிறைய பேர் அந்த கலையை வந்து இன்னைக்கு வந்து கொண்டு உங்களை மேல இருக்கிறவங்களாம் இப்போ நீங்களாம் போய் அந்த இடத்துல போய் பிரான்ஸ்ல போய் அந்த கலையை நீங்களாம் வந்து கொண்டு போய் நம்ம சேர்க்கறதும் போது அது தமிழருக்கெல்லாம் ஒரு பெருமை.
ஆமா ஆமா அதான் ஆமா நிச்சயமா நிச்சயமா.
இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து எல்லா கலையும் அழிஞ்சின்னு வருது.
ஆமா
அந்த கலையை வந்து கொண்டு வந்து வேலு போல உள்ள ஆசிரியர் இது மட்டும் ஆமா பூர்ணாமத்துல மட்டும் இல்ல, இன்டர்நேஷனல் அளவுக்கு இப்போ நல்லா சிறப்பாக பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா வேலு. ஆமா, பூர்ணாங்குப்பத்துல இவர் தான் தலைவர் மாதிரி. ஆமா, சிறப்பு.
இவரு போல நிறைய ஆசிரியர் பெருமக்களாக இருக்காங்க.
வரணும் வரணும் வரணும்.
இது போல அந்த கலையை கற்றுக் கொடுக்கறது வந்து இவங்க வந்து சார் வந்து காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருக்கிறாங்க.
ஆ நீங்க அண்ணா சொல்லுங்க உங்களை பத்தி. ஆ ஓகே.
காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து வந்துட்டு அந்த கலையை வந்து அங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகே.
இந்த பிள்ளைங்களாம் பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் படிக்கக்கூடிய பிள்ளைங்க, படிக்கக்கூடிய பிள்ளைங்களா இருந்தாலும் இந்த கலை மேல ஒரு ஆர்வத்தினால இன்னைக்கு இந்த பிள்ளை இந்த கலையை வந்து கற்றுன்ற எண்ணத்துல இருக்காங்க.
ஆ ஓகே. ஆமா ஆமா ஆ
இங்க வந்து தொடர்ச்சியா அவர் வந்து இந்த நிகழ்வு வந்து இங்க பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆமா ஆ
தமிழ்நாடு தமிழ்நாடு இன்டர்நேஷனல் அளவுக்கு வந்து இங்க வந்து இது வந்து இந்த கலையை வந்து போட்டியா போட்டியா வச்சு அவருடைய திறமையை காட்டுறதுக்கு வந்து ஒருத்தர் தனித்திறமை காட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும்.
ஆமா ஆ ஆமா, திறமை காட்டுறது தான். ஆமா, தனி திறமை.
பிள்ளைங்களுக்கு தனித்திறமை காட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும்.
ஆமா
அந்த வகையில வந்து வேலு வந்து சிறப்பாக பண்ணினுக்கிறாரு.
ஆ
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அரியாப்பா சட்டமன்ற தொகுதியுடைய அரியாப்பா கான்ஸ்டியூஷனுடைய எம்எல்ஏ நான்.
ஆ ஓகே, merci beaucoup.
என்னுடைய வாழ்த்துக்கள். அதுதான் உங்களுக்கு வாழ்த்துக்கள். Sorry சாருக்கு வாழ்த்துக்கள்.
ஆ, நீ- நீங்க உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இவர் வந்து இந்த அறங்காவலர் குழுவினுடைய அதிகாரியா இருக்கிறாரு. இந்த கோயிலுடைய தனி அதிகாரியா இருக்கிறாரு.
ஆ ஓகே. ஆ கோயில். ஆ, இது முக்கியம் இது இல்லை.
அவர் ஆன்மீகத்துல நல்லா சிறப்பாக பண்ணிக்கிறாரு.
ஆ ஓகே,
அந்த வகையில் இந்த இடத்த கொடுத்து இந்த நம்ம பிள்ளைங்களாம் அந்த கலையை கொண்டு போகிறதுக்கு நல்லா சிறப்பாக பண்றாங்க.
ரொம்ப நன்றிங்க.
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நிச்சயம். ஓகே, நீங்க உங்களை உங்களை பத்தி சொல்லுங்க கொஞ்சம் சொல்லுங்க.
நன்றி நன்றி நன்றி.
அஞ்சு நிமிஷம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. இது வந்து நம்ம மக்களுக்கோசம் பதினெட்டு சித்தர்கள் அந்த நாளில் உருவாக்குன கலை.
ஆ
வைத்திய ரீதியாக உடம்பு பலம் நல்ல நல்ல பலம் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம்.
சரி சரி சரி,
பதினெட்டு சித்தர்களால் உருவாக்கப்பட்ட கலை இது.
ம்
நம்ம அண்ணன் வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் எல்லாருக்கும் வர வச்சு எல்லாம் நல்ல வரவேற்பு கொடுத்து எல்லாம் எல்லாரையும் சிறப்பாக வச்சுருக்கிறாரு.
ஒன்றும் இல்லை, வா. சரி வா.
ரொம்ப சந்தோஷம்.
நீ ஒரு ரெண்டு வாரத்துக்கு சொன்னப்பா வேலு வேலு ஒரு ஒரு செகண்ட். சரி, ஒரு ஒரு செகண்ட் வணக்கம் சொன்னா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிலம்பக்கலையை வந்து எப்படியோ நம்ம வந்து எல்லா மக்களும் இந்த கலையை கற்றுக்கணும் அப்படின்றதுனால வந்து நம்ம இந்த கலையை நம்ம முன்னெடுத்து சிறப்பு.
உலகத்தில் உள்ளவங்க போறோம்.
நிறைய ஆசான்மார்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி டீம் வந்து வந்திருக்காங்க.
ஓகே,
இல்லை தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஓவரால் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட் வந்து இங்கே பங்கு பெறாங்க. அந்த வகையில் இப்போ நம்ம அரசு வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாலும் பெற்றோர்களும் அதை நல்லா ஊக்கப்படுத்தி மாணவர்களை வந்து ஆரோக்கியத்தோடும் வளமோடும் வளர்த்து ஒத்துழைக்கணும். Thanks Ariyankuppam சட்டமன்ற எம்எல்ஏ, எங்கள் அன்பு மாமா, எப்போ கூப்பிட்டாலும் என் உறவு.
ஆமா
ஆமாம், இவர் என்னோட என்னோட ஆசான் ஐயூப். இவர் வந்து எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நண்பர். இவர் ஜெகதீசன், பாரம்பரியமான சித்த மருத்துவம்.
ஆ தெரியும்.
இவர் தம்பி செல்வராஜ் மாயவரம்.
இவங்க மாய இவங்க மாயவரத்துக்கு வந்துருக்காரு.
இவர் எப்பவுமே துடிப்பாகவே செய்வார், துடிப்பான ஆள் எப்பவுமே.
வாங்க. அவன் என்னையாட சொன்ன குள்ளமா கட்டையா. ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஒரு ஓரளவுக்கு நம்ம மூணு பேர் நாலு பேர் ஒரே சைஸ் தான் இருக்கும்.
ஆமா, ஒரே சார் என்ன கட்டப்பிள்ளை இருந்தாலும் குட்ட பிள்ளை தான் இருக்கும்.
ஆ சொல்லி தானே.
முடிஞ்சு.